உதகை மலை தொடர்வண்டி சேவை மீண்டும் தொடங்கியதால் சுற்றுலா பயணிகள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இயற்கை காட்சிகளை கண்டுகளித்தவாறே பயணித்தனர். கோடை விடுமுறை என்பதால் உதகை, கொடைக்கானல் உள்ளிட்ட அனைத்து சுற்றுலா தலங்களும் களை கட்டியுள்ளன. நீலகிரி மாவட்டத்தில் 2673 மீட்டர் உயரத்தில் உள்ள தொட்டபெட்டா காட்சி முனை பராமரிப்பு பணி காரணமாக 7 நாட்களுக்கு பின்னர் மீண்டும் திறக்கப்பட்டது. விட்டுவிட்டு பெய்யும் சாரல் மழை, அடிக்கடி சூழும் மேகமூட்டத்தால் நிலவும் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இயற்கை அழகை கண்களில் ஏந்திச் செல்கின்றனர். தொட்டபெட்டா காட்சி முனையை கைபேசியில் படம் பிடித்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் சுற்றுலா பயணிகள் பகிர்ந்து வருகின்றனர். இதேபோல் மண் சரிவால் சேதமடைந்த மலைப்பாதையை சீரமைக்கும் பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து உதகை மலை தொடர்வண்டி இன்று மீண்டும் தனது சேவையை தொடங்கியது. இதனால் உற்சாகமடைந்துள்ள சுற்றுலா பயணிகள் காலை முதலே மேட்டுப்பாளையம் தொடர்வண்டி நிலையத்துக்கு வர தொடங்கினர். அங்கிருந்து காலை 7:30 மணிக்கு புறப்பட்ட மலை தொடர் வண்டியில் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் பயணம் செய்தனர். இதனிடையே கொடைக்கானல் மலர்காட்சி மற்றும் கோடை விழாவில் கலந்து கொண்டு புல்வெளிகள், தோட்டங்கள் அமைத்தல், மலை காய்கறிகள் மற்றும் பழங்கள் விளைவித்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு சுழற் கோப்பையும் பரிசுகளும் வழங்கப்பட்டன.
இந்த 66வது கொடைக்கானல் மலர் கண்காட்சியில் எங்களுக்கு 5 பரிசுகள் கிடைத்திருக்கிறது. 3 முதல் பரிசும் 2 இரண்டாம் பரிசும் கிடைத்திருக்கிறது. Best large garden, best landscape with design, best landscape with variety, இது மூணுக்கும் முதல் பரிசு கிடைத்திருக்கிறது. Best vertical garden, best lawns with design இரண்டாம் பரிசு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.